எந்த பொறுப்பினை யாருக்கு வழங்கி அழகு பார்க்க வேண்டும் என்று நமது தமிழக முதல்வருக்கு நன்றாக தெரியும். அதுபோன்று இந்த ஒரு இயல் இசை நாடக மன்றத்திற்கு தலைவராக நமது திரு வாகை சந்திரசேகர் அவர்களை நியமித்து அழகு பார்த்து கொண்டிருக்கின்றார். இங்கே வாய்ப்பு கிடைத்ததை நான் பதிவு செய்து கொள்ளவும் கடமைப்பட்டிருக்கின்றேன். அவர் அங்கே தனது பயணத்தை தொடங்கும் பொழுது நாமெல்லாம் சிறு பாலகர்களாக இருந்திருப்போம், நானெல்லாம் இருந்திருப்பேன், இங்கே இருக்கின்ற பெரும்பாலான மக்கள் இருந்திருப்போம். அவரது திரைப்படங்கள் ஆகட்டும், ஆரம்ப காலத்திலிருந்து பார்த்தோமானால் அங்கே ஒரு பாலைவன சோலையாகட்டும், அல்லது ஒரு ஒருதலை ராகம், அல்லது அதை கடந்து வரும் பட்சத்திலே தனியாக அவர் கதாநாயக நடித்திருந்த பல படங்கள், அது மட்டும் இல்லாமல் மக்களது மனதில் முத்திரை பதித்த அந்த கரகாட்டம் என்று சொல்லக்கூடிய கரகாட்டக்காரன் படத்திலே ஒரு கதாபாத்திரம் ஏற்றிருந்திருப்பார். அது இன்றும் நம் மனதளவில் அகலாமல் இருக்கும் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அதே போன்று தற்போது 2K kids என்று சொல்லப்படுகின்ற திரு சிம்பு அவர்கள் நடிக்கின்ற திரைப்படம் பார்த்திருப்பீர்கள், மாநாடு என்று நினைக்கின்றேன். அந்த படத்திலும் கூட அவர் சிறப்பான ரோல் அவர் அங்கே செய்திருப்பார். ஏன் இதை நான் பதிவு இது மட்டுமல்ல, பல்வேறு திரைப்படங்களில் பல்வேறு கதாபாத்திரங்கள் ஏன் இதை இங்கே பதிவு செய்கிறேன் என்றால், எந்த ஒரு கதாபாத்திரத்தை தனக்கு வழங்கப்பட்டாலும் கூட அந்த பாத்திரமாகவே மாறி வில்லனாக நடித்தால் நாம் அவரை எதிர்ப்போம், திட்டுவோம், திரையில் திட்டுவோம். நம்ம தலைவரை பார்த்திருப்பீர்கள். கதாநாயகன் நடித்தால் போற்றுவோம். அதே போன்று குணச்சித்திர நடிகராக நடித்திருப்பார் சில திரைப்படங்களிலே, வாழ்த்துவோம். அதுதான் ஒரு கலைஞனுடைய, ஒரு நடிகனுடைய பிராப்தம். அவரோடது அடித்தளமான திறமை மற்றும் அவருக்கு கிடைக்கப்பெற்ற ஆசிகள் மற்றும் பொதுமக்களுடைய வாழ்த்துதல்கள், அதுதான் அவரோட வெற்றி. எந்த ஒரு அவர் பாத்திரம் இருக்கின்றாரோ அந்த பாத்திரத்தை தன்னை இணைத்துக்கொண்டு தன்னை ஏற்றுக்கொண்டு அதை மாறுவதுதான் நமது தமிழக முதல்வர் மற்றும் முன்னாள் முதல்வர் அவர்களது நினைவிலே நீங்காமல் இடம்பெற்றிருக்கின்றார். அதே போன்று நமது உறுப்பினர் தெரிவித்தது போன்ற சீர்திருத்த கருத்துக்கள் பல்வேறு வகையான நமது முன்னோரான பகுத்தறிவுவாதி தலைவர் பெரியார் அவர்களது கருத்துக்களை அவர் ஒவ்வொரு திரைப்படத்திலும் ஒவ்வொரு நிலையிலும் அவர் நிலைநிறுத்தி வந்து மக்களிடையே கொண்டு சேர்ப்பதிலே அவர் தனித்துவமாக முத்திரை பதித்து வருகின்றார். தற்போது இந்த ஒரு தலைவராக பொறுப்பேற்பதற்கு கலைஞராகிய நாம் எவ்வாறு கலைக்கு உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கின்றோமோ, இன்று பல்வேறு கலைகள் தோன்றியிருக்கலாம், திரைப்படங்கள் வந்து பல்வேறு அளவிலே முன்னேறி இருக்கலாம். கடைசியாக பார்த்தோம் என்றால் அவர் ஃபிலிம் ரோலில் ஆரம்பித்து டிஜிட்டல் வந்து ஆரம்பித்து இன்றைக்கி வந்து AI என்று சொல்லப்படுகின்ற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ற ஒரு இலக்கை நோக்கி திரைப்படம் சென்று கொண்டிருக்கின்றது.